இது வந்து ஸோ சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க சார். இது மைய கருத்து அதான். சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்க பத்திரிகையாளர்களாம் சேர்ந்து உங்க ரெப்ரசன்டேட்டிவ் சார் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சார் நீங்களும் கை பிடிச்சிருக்கீங்க சார். ஆறு சார் அவர் சொல்றீங்களா? வேணாம் சார், யாரு பேசினாரு? சரி சார், அவர் ஓகே சொல்லுங்க, இல்ல கேமரா பார்த்து சொல்லுங்க சார். நீங்க ஸோ ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லிட்டு நீங்க சொல்லலாம் சார். ஆக்ஷன்னா பிரபு தான் சொல்லணும். பிரபு ம், நீ வார்த்தை வாங்க. ஆக்ஷன் சொல்றாரு டைரக்டர், ஆக்ஷன் சொல்றாரு. மேல வந்து சொல்லுங்க. வாங்க வாங்க பிரபு, மேல வாங்க.
இல்ல இல்ல
ஆக்ஷன் சார்.
இல்ல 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 நல்ல வார்த்தை சொல்ல சொன்னீங்க. சக்தி திருமகன் பெரிய வெற்றி பெறணும். அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய இருபத்தி ஐந்தாவது படம் பெரிய வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள் சார்.
எல்லா நிகழ்ச்சியிலும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பாங்க இல்லையா? நீங்க வந்து எல்லா யார் வந்தாலுமே சுட்டு தான் வரவேற்போம். யார் வந்தாலும் சார் அங்க வச்சிடலாம், ஆடியன்ஸ் வைக்க வச்சிடலாம் சார். கொஞ்சம் பாக்கி வரும் சார், ஆனா பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. லைட்டா இருக்கலாம் சார், நான் பாத்துக்கிறேன். Don't worry sir. Hospital நான் ஃபர்ஸ்ட் ஆளா வந்து நிற்பேன். Ready sir, ready. Arun Prabhu பக்கத்துல வாங்க. ம், பக்கத்துல வாங்க. ஆ. சார் கொஞ்சம் காது பொத்திக்கங்க சார், ஒரு காதுல. ஓ, உங்களுக்கு உங்களுக்கு பெருசா ஒண்ணாவது, மேபி ஹீரோயின் சைடுல அஃபெக்ட் ஆகலாம். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். போடுங்க. Ready sir. Sir கண்ணை மூடிக்கங்க சார், பார்த்து. சரி சார், சரி சார், சரி. ஒரு இந்த கண்ணை மூடிக்கங்க, நானும் பொத்திக்கிட்டுமா சார்? ஏ, சுடுங்க சார், கேமரா நோக்கி. ரெடி, கண்ணை மூடிக்கங்க சார், கண்ணை மூடிக்கங்க. ரெடி ரெடி, கண்ணை மூடிக்கங்க. கண்ணு புல்லட் இங்க வந்திருக்கு சார். இந்த படம் ஹிட் நினைக்கிறேன் பிரபு சார் சொல்றாங்க, புல்லட் இங்க வந்திருக்கு. Thank you sir, thank you sir, thank you so much, thank you sir. சரிங்க சார், thank you. நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஒரு கடைசியாக ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.